சாப்பிடு.
எங்கடி போற?
போகாதுன்னு அப்புறம் ரெடி பண்ணியாச்சு. அப்புறம் எல்லாத்தையும் வாங்கி எல்லா பிள்ளையும் வெளில தூக்கி தூக்கி எனக்கு எவ்வளவு இருக்கு தெரியுமா?
தங்கம் ஹாய். தங்கம். இங்க பாரு, கருப்பி மா கருப்ப மாதிரியே ஒரு கருப்பி வந்திருக்கா சாப்பிட்றதுக்கு. வந்துட்டேன். First like, thank you so much. இந்த பூனை நான் வே அக்கா வீட்டுக்கு போயிருந்தேன். அக்கா வீட்டுல இருந்து வந்தேன்னா வந்தோடனே இங்க வாசல்ல உட்காந்துருந்தது. அப்புறம் ஓடி போய் அங்க படுத்துக்குச்சு. இதோ அங்க போய் படுத்துக்குச்சா. சாப்பாடு பால்லாம் கொண்டு வந்து வச்சேன்னா சாப்பிடுது. ம் கருப்ப மாதிரியே இருக்கு பாரு. கருப்பி கருப்பனோட அம்மா கூட இப்படிதான் இருப்பா. சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன்டா, சாப்பிட்டேன். எப்படி பாக்குது பாரு. என்ன எல்லாம் கருப்பு பொம்பளை மாசமா இருக்கு போல இருக்கு. ஐயோ பாவம். எப்படி தெரியுது பாரு, வயிறு சைடுல தொங்குது. தெரியுதா உனக்கு? பிரெக்னண்டா இருக்கு போல இருக்கு. எங்க குட்டி போடுறதுன்னு பாத்துட்டு இருக்கு போல. கண்ணை பாரு, கண்ணுல லைட் எரியுது. ஆமா, கண்ணுல கரண்ட் கனெக்ஷன் கொடுத்துருக்காங்க, லைட் எரியுது. நல்லாவே தெரியுது.
நான் பாதி தூரம் தான் வருவேன், சரியா?
கருப்பன் உள்ள படுத்திருக்கான் பாரு. துணி கிடக்குற மாதிரி கிடக்குறான் பாரு. ஏன்டா அப்படி கிடக்குறான்? வாயடியே தான் காணோம். வந்ததுல இருந்து பார்க்கல. மொட்டை மாடியில இருப்பான். சாப்பிட்டியாம்மா குட்டி பண்ணே? இந்த பர்ரி ஏ குட்டிமா, நீ சாப்பிட்டியா தங்கம்?